மற்றொரு தேர்தல் முடிவோடு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி அம்பாறை திகாமடுல்ல தேர்தல் தொகுதியில் 17,316 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று சமகி ஜனபலவேகய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி 2,272 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி 1,899 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கின்றது. நான்காம் இடத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1,599 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தில் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நிறைய பேர் இந்த முறை யோசிச்சு கொண்டிருந்திருப்பாங்க, இந்த முறை யார் வருவாங்க. நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க, இந்த முறை பச்சை நிறம் வருமா அல்லது கேஸ் சிலிண்டர் வருமா அல்லது டெலிஃபோன் வருமா அப்படின்னு பார்த்தா இதுவரை நேரமும் தபால் வாக்குகளாக இருக்கலாம் அல்லது தொகுதி வாக்குகளாக இருக்கலாம், எந்த வாக்குகளாக இருந்தாலும் அந்த வாக்குகள் அனைத்துமே சிவப்பு நிறமாக காணப்படுகின்றது அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம யூடியூப் சேனலில் கூட நிறைய வீடியோக்களை வந்துட்டு ஏகேடியை பற்றி போட்டிருந்தோம். அந்த டைமில் நிறைய பேர் அதிகமாக துள்றணி துள்ளு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் எனக்கு எதிர்ப்பெல்லாம் வந்துருந்துச்சு. எனவே இப்பொழுது எனக்கு அது அந்த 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 டைம்ல எனக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி, அதனால தான் நடக்கும்ன்றதுக்காக வேண்டி இல்லை, அது நடக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி சப்போர்ட்டாக இருந்தேன். எனவே மொத்த வாக்குகள் இதுவரைக்கும் நமக்கு கிடைச்ச மொத்த வாக்குகள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார நம்ம தலட கட்சி வந்து 1 மில்லியன் தாண்டி 12,43,198 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் இருக்கின்றது. 100க்கு 68, 69 வீதமான வாக்குகளை அதை பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சமகி ஜனபலவேகிய, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி 2,62,001 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று கேஸ் சிலிண்டர் இருக்குதானே, புதிய ஜனநாயக முன்னணி 91,691 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவர்கள் 71,837 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தில் இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் 100க்கு 68 வீதமான வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கின்றது. இம்முறை பாராளுமன்றம் கன்ஃபார்ம்.